எங்களுடைய மண்ணிலே தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள், அதை தாண்டி எங்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலை என்ற விடயத்தை நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய ஆதாரமாக இன்றைக்கு செம்மணி புதைகுழி திகழ்கிறது. இதுபோன்று பல மனித புதைகுழிகள் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எல்லா அரசாங்கங்களுமே சர்வதேச பொறிமுறையை நிராகரித்து வருகிறார்கள். அதனால் அவர்கள் அந்த வசதியை அவர்கள் கேட்கப் போவதில்லை. அதனால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தின் ஊடாக சர்வதேச மேற்பார்வையும் சர்வதேச தொழில்நுட்பத்தையும் கொண்டு இந்த மனித புதைகுழிகள் கையாளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையாக நாங்கள் இதை அனுப்புகிறோம். ஆக இதன் அடுத்த கட்டமாக ஐநாவினுடைய நேரடி கண்காணிப்பிலே இந்த மனித புதைகுழிகள் அவர்களுடைய தொழில்நுட்பத்தோடும் அவர்களுடைய நிதி பங்களிப்போடும் செயற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.